அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 16ஆம் அதிகாரம் 20வது இறை வார்த்தையின் முதல் வரி. அமைதி தரும் கடவுள் சாத்தானை உங்கள் காலடியில் நசுக்கி போடுவார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். அமைதியின் ஊற்றாகிய அமைதியின் உறைவிடமாகிய கடவுள் சாத்தானை நம் காலடியில் நசுக்கி போட்டு நாம் மன அமைதியோடு மன நிறைவோடு வாழும்படி செய்வார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எப்போது நாம் மன அமைதியோடு வாழ முடியும்? இந்த உலகில் கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கிற மனிதர்கள் மன அமைதியோடு வாழ்வார்கள் என்று புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 14ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து தந்தையாம் கடவுளோடும் ஆண்டவர் இயேசுவோடும் நாம் இணைந்து வாழும் போது சாத்தான் நம் காலடியில் வீழ்ந்து கிடப்பான். அப்பொழுது நாம் மன அமைதியோடும் மன நிறைவோடும் வாழ்வோம். மாறாக தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழாமல் கடவுளின் கட்டளைகளை மீறி செயல்பட்டு தந்தையாம் கடவுளையும் ஆண்டவர் இயேசுவையும் விட்டு விலகி வாழும் போது நாம் சாத்தானின் காலடியில் வீழ்ந்து கிடப்போம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தான் படைத்த ஒவ்வொரு மனிதரும் மன அமைதியோடும் மன நிறைவோடும் வாழ வேண்டும் என்றுதான் கடவுள் விரும்புகிறார். ஆனால் மன அமைதியோடும் மன நிறைவோடும் நாம் வாழ்வதை கண்டு பொறுத்து கொள்ள முடியாத பொறாமைக்கார சாத்தான் நம்மை பாவத்தில் விழும்படி செய்து நாம் அமைதியை இழந்து வாழும்படி செய்கிறான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம் காலடியில் சாத்தான் வீழ்ந்து கிடக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் கடவுள் நம்மை அவர் சாயலில் படைத்திருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வரப்போகிற நாட்களில் தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து தந்தையாம் கடவுளோடும் ஆண்டவர் இயேசுவோடும் இணைந்து வாழ்வோம். அப்பொழுது சாத்தான் நம் காலடியில் வீழ்ந்து கிடப்பான். இந்த உலகில் நாம் மன அமைதியோடும் மன நிறைவோடும் வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களே, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் வாழ வேண்டும் என்றால் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாகவும் இந்த உலகில் மன அமைதியோடு வாழும்படியாகவும் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து உம்மோடும் உம் திருக்குமாரனோடும் நாங்கள் இணைந்து வாழும் போது சாத்தானை எங்கள் காலடியில் நசுக்கி போட்டு இந்த உலகில் நாங்கள் மன அமைதியோடு வாழும்படி செய்வீராக. இந்த உலக வாழ்வின் முடிவில் விண்ணக ராஜ்யத்திலும் நாங்கள் நிறைவோடு வாழும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மனிதர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரா வரப்போகிற நாட்களில் எந்த கவலையும் இன்றி, எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.